நான் மற்ற எல்லாமே செய்வேன், ஆனால் ப்ரேயர் மட்டும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிற நிறைய கிறிஸ்தவர்களை இப்போது பார்க்க முடியுது. அவங்களோட பிரச்சனை என்னென்னு சொன்னால், நான் பரிசுத்தமாக இல்லை, நான் அப்படி இல்லை, இப்படி இல்லை, அதால் கடவுளோட நெருங்கி பழகுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு அவர்களுடைய சாக்கு போக்கு ஆரம்பிக்குது. ம் அவங்களுக்கு சொல்கிற ஒரே தகுதி, நான் கடவுளோட நெருக்கமாக இல்லை, என்னுடைய செயல்பாடுகள் கடவுளுக்கு எதிராக இருக்குது, பை சரியாக பைபிள் படிக்கிறதில்ல, சரியாக ஆண்டவரை துதிக்கிறதில்ல, பாடுறதில்லை, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் வாரேன், அதுவும் கடமைக்காக போய் வாரேன் என்ற இந்த எண்ணங்களை வச்சு அவர்கள் தேவனோட ஜெப ஐக்கியத்தில் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன் இல்லாமல் இருக்கிறாங்க? அவங்க சொல்கிற காரணம் சரியானதா நேர்மையானதா நினை பார்க்கலாம். அப்போ கிறிஸ்தவர்களுக்கானது மட்டும் இல்லை, மற்றவர்களும் கூட நாம் ஜெபிக்கலாம் தேவனிடத்தில். நம்முடைய சொந்த தகப்பன் போல, தகப்பனிடத்தில் எப்படி ஒரு விண்ணப்பத்தை கேட்பீங்களோ அதே மாதிரி இயேசுவிடத்தில் பேசுங்க. பேசி, ஆண்டவரே இந்த ஜெப விண்ணப்பத்தை கேளுங்க, எனக்கு பதில் தாரும் என்று சொல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று யார் சொ சொல்லியிருக்கார்? இயேசு சொல்லியிருக்கார். ஸோ நீங்கள் கேட்குற ஒவ்வொன்றையும், நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அவர் பதில் நிச்சயமாக கொடுப்பார். பயப்படாமல் ஜெபிங்க. சரி, இந்த விண்ணப்பத்துக்கு வருவோம். அதாவது இதே பிரச்சனை இப்போ மட்டும் இல்லை, இது இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலும் கூட ஜெபம் பண்ணுறதுக்கு துணிவில்லாத தன்மை நிறைய பேர்கிட்ட இருந்தது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் முதலாவது வசனத்திலிருந்து அந்த ஜெபத்துக்கான இன்ட்ரடக்ஷன் ஆண்டவர் கொடுக்குறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்த ஒரு உவமையை சொன்னார் என்றிருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட எழுபது உவமைகளுக்கு மேலான உவமைகளை சொல்லியிருக்கார். அதில் முக்கியமான ஒரு உவமை ஜெபத்துக்காகவும் சொல்லியிருக்கிறார். அது முக்கியம் இல்லையா? நான் உவமைகளாய் உங்களிடத்தில் பேசுவேன் என்று சொன்ன இயேசு ஒரு உவமையை ஜெபத்துக்காகவே கொடுத்திருக்கார் என்றால் ஜெபம் என்றது எவ்வளோ முக்கியம். அந்த ஜெபத்தில் அந்த உவமையில் ஆண்டவர் சொல்கிறாரு, அநியாயமான ஒரு அதிகாரி ஒருத்தன் இருந்தான். அந்த அதிகாரி நேர்மை இல்லாதவன், மக்களுக்கு செவி கூடாதவன். அப்படி இருந்தும் கூட ஒரு விதவையானவள் தொடர்ச்சியாக போய் அந்த அதிகாரியிடத்தில் நியாயம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அந்த நியாயம் ஒரு கட்டத்திலுக்கு மேலே அவன் சொல்கிறான், நான் அநியாயக்காரனாக இருந்தும், நான் ஒரு சரியில்லாதவனாக இருந்தும், மக்களுக்கு செவி கொடுக்கறதில்லை, சரியான சட்டத்திட்டங்களை கடைப்பிடிக்காத ஒரு மனுஷனாக இருந்தும் கூட இந்த விதவை தொடர்ச்சியாக என்னிடத்தில் வருகிறாளே, சரி இவளுக்கு இவள் என்னை தொந்தரவு செய்யாதபடி இவளுக்கு ஒரு நியாயத்தை கொடுப்போம் என்று சொல்லி அவன் அந்த நியாயத்தை கொடுக்கறதுக்கு முன் வருகிறான் என்று பைபிளில் சொல்லியிருக்கு. யோசிச்சு பாருங்க. இப்போ அநியாயமான அந்த அதிகாரி தன்னை தொடர்ச்சியாக தொந்தரவு செய்யாதபடி துணிந்து ஒரு காரியத்தை அவளுக்காக செய்ய வருவானானால் தம்முடையவர்களால் தம்முடையவர்களாக கருதப்படுகிற மனிதர்கள் தம்மிடத்தில் இரவும் பகலுமாய் வேண்டிக் கொள்ளும் போது அதற்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று அந்த வசனம் சொல்லுது. ஸோ நிச்சயமாய் நீங்கள் நினைக்கலாம், தேவனுடைய ஜெபத்தை எங்கே கேட்கிறாருன்னு. நிச்சயமாக அந்த அநியாயமுள்ள அதிகாரியை காட்டிலும் தேவன் நல்லவர். உங்களுக்கு நியாயம் செய்வார், உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் நிறைவேற்றுவார். வேதத்தில் சொல்லப்படுவது நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நான் நினைப்பதற்கு மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறவர்னு சொல்லியிருக்குது. நீங்கள் செய்கிற ஜெபம் கூட சின்ன ஜெபமாக இருக்கும் ஆண்டவருடைய பார்வையில். நீங்கள் நினைக்கிறதுக்கும் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நீங்கள் கனவு காண்றதுக்கும் அதிகமாக தேவன் உங்களுக்கு செய்வார். சரி, அடுத்த அதே அதே அதிகாரத்தில் கீழ்ப்பகுதியில் பார்த்தா இந்த ஜெபத்துக்கு சாட்டுப்போக்கு சொல்கிறவர் இருக்காங்களே. சரி, ஜெபம் பண்ணுறவன் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுறான். சரி, நான் ஒரு பாவம் செய்கிறவனாக இருக்கிறேன் அல்லது பாவத்திலேருந்து இன்னும் விடுபடாமல் இருக்கிறேன், தேவனோடு ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறேனே, நான் செய்கிற ஜெபம் கேட்கப்படுமா என்று சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். அதுக்கும் பின்னால் ஒரு உவமையை சொல்லுகிறார். உண்மையிலே ஒரு ஜெபம் பண்ணுகிறதுக்கான முதல் தகுதியை அவன் ஒரு மனிதன் ஜெபம் பண்ண வரும்போது அவன் தன்னை பாவியாக உணர்ற தன்மையை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இருவர் ஜெபம் பண்ண போனார்கள். இது அடுத்த உவமை. இருவர் ஜெபம் பண்ண போனார்கள். ஒருதன் ஆயக்காரன், ஒருதன் பரிசேயன். பரிசேயன் எப்படி ஜெபம் பண்ணானாம்டா, ஆண்டவரே நான் எல்லாத்திலும் தசமபாகம் கொடுக்கிறேன், வாரத்துக்கு ரெண்டு தடவை உபவாசிக்கிறேன், ஆ உண்மை ஆராதிக்கிறேன், இப்படி எல்லாம் எல்லா பட்டியலையும் சொல்கிறேன். இந்த வெளியில் நிற்கிற ஆயக்காரனை போல அல்ல என்று அடுத்த இன்னொன்று சொல்கிறான். தொடர்ச்சியாக ஜெபம் பண்ணுறவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவர்கள் பெருமையாக எதிர்காலத்திலே தாங்கள் தங்களுடைய ஜெபத்தை பெருமையாக நினைப்பார்கள். அது பாவம் என்று ஆண்டவர் அங்கு சொல்றார். இன்னொரு இடத்துல அதே ஆயக்காரன் என்ன செய்கிறான்? ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நான் வந்து உம்முடைய முகத்தையும் ஏறெடுப்பதற்கும் உம்முடைய ஆலயத்தை நோக்கி பார்க்கறதுக்கும் கூட நான் தகுதி இல்லாத பாவியான என்மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே அப்படின்னு தூரத்திலே நின்று ஜெபம் பண்ணிட்டு போனான் இருக்குது. இந்த பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாக வீட்டுக்கு சென்றான் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, நீங்கள் பாவி என்று உங்களை நீங்கள் உணர்வீர்களா? ஜெபம் பண்ண முடியாதுன்னு நினை நினைக்கிறீங்களா? அந்த இடம்தான் நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு சரியான இடம். நீங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு தகுதியானவர் என்றதை நிரூபிக்கிறது அந்த இடம்தான். எனவே நீங்கள் எவ்வளவு பாவத்தில் விழுந்திருந்தாலும், எவ்வளவு தேவனுக்கு தூரமாக இருந்தாலும், ஜெபம் பண்ணுறதுக்கு ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? கிட்டி சேர வேண்டும்.
தைரியமாய் அவருடைய கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் நம்மை போல எல்லா வகையிலையும் சோதிக்கப்பட்டும் குற்றம் இல்லாதிருக்கிற பிரதான ஆசாரியர்களை ஆசாரியரை நாம் கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை கொண்டிருக்கிறோம். எனவே தைரியமாக வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? முன் வர வேண்டும். பிரியமானவர்களே, மறந்துடாதீங்க. ஜெபம் எந்த நேரத்திலும் செய்யணும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள்னு பைபிளில் சொல்லியிருக்கு. ப்ரே வித்தவுட் சீசிங். எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ஜெபம் பண்ணுங்கள். சோர்வு இல்லாமல் ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். எந்த சூழ்நிலையிலையும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி தான் பைபிள் சொல்லுது. ஸோ ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனே போடாதீங்க. உங்களுடைய மனது, உங்களுடைய சரீரம், உங்களுடைய எதுவுமே ஜெபத்தை தடை செய்யாது. மா ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவன் எல்லோரும் ஜெபத்தோடே தன்னிடத்தில் வரும்படியாய் அவர் எதிர்பார்க்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறி உனக்கு அறியாதும் உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். எதிர்பார்க்கிறார். ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடுவார், நான் அவனுக்கு உத்தரவு செய்து அவனுக்கு அறியாது எட்டாதமான பெரிய காரியங்களை நான் அறிவிப்பேன் சொல்லியிருக்கிறார். ம் எரேமியா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு. ம் என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்றார். ஸோ அவர் அவரை நோக்கி கூப்பிட ஆர்வமாக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஜெபத்திலே விசுவாசம் பெருகும். ஜெபத்திலே நாம் ஒரு நல்ல மனிதனாக மாறுவோம். இயேசுவை போல மாறுவோம். எப்பவுமே ஆண்டவர் ஊழியம் செய்யலை, ஆனால் எப்பவும் ஜெபம் பண்ணினார். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எப்பவுமே அவர் போதிக்கவில்லை, ஆனால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணினார். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு முன்னோடினவராகிய அவருடைய பாதச்சுவடுகளை பின்பற்றி போக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். ஜெப ஆவி நமக்குள்ள எப்போதும் இருக்கட்டும், எப்போதும் இருக்கட்டும். ஜெபிக்கிறது ஒரு ஹேபிச்சுவலாக மாற வேண்டும் ஒரு கிறிஸ்தவன். ஜெபம் இல்லாத கிறிஸ்தவன் வறண்ட கிறிஸ்தவன். ஜெபம் இல்லாத கிறிஸ்தவன் ஒரு வறட்சியான ஆவிக்குரிய வறட்சியில நடக்கிறவன். அவன் என் எப்படி வேணாலும் பாவங்களையும் செய்ய முடியும், எப்படியான மீறுதலையும் அவன் செய்ய முடியும். கவனமா இருங்கள். ஜெபத்திலே தரித்திருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்னு பைபிளில் சொல்லியிருக்கு. சில விஷயம் நடக்க இல்லையா, பரவாயில்ல, உறுதியாக தரித்திருங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். பைபிள் கேளுங்கள் தரப்படும். எப்படி கேட்குறது? வாயால தான் கேட்க முடியும். யார் கேட்கறது? நான் தான் கேட்க வேண்டும். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தவராகிய இயேசு கிறிஸ்து தேவதூதர்களும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்தாலும் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நோட் பண்ணுங்க, அவர் எங்கே மனித எங்கே அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார்? இங்கே மனிதனாக இருந்த போது.
அது மட்டுமல்ல, தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவராகிய பிதாவாகிய தேவனை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் வேண்டுதல் பண்ணினார் என்று சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, நாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறோமோ, கண்ணீர் இல்லாமல் ஜெபிக்கிறோமோ, சந்தோஷமான ஜெபிக்கிறோமோ, யோசனையில் ஜெபிக்கிறோமோ, குழப்பத்தில் ஜெபிக்கிறோமோ, ஜெபிக்க மறந்துவிடக்கூடாது. ஜெபம்தான் உங்களுக்கு மிக முக்கியமான அருமருந்து. அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோட உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவராயிருக்கிறார். எனவே ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஜெபத்திலிருந்து கட்டுங்கள். உங்களை ஜெபத்தில் பெருமை பாராட்டாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.